சேலத்தில் மிஸ்டர் பழனிசாமின்னு ஒருத்தர் இந்த ELIXIRMIX சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோலப்படி அளவு தான் சாப்பிட்டுருக்காரு. 45 நாளாக சாப்பிட்டு அவர் ஹார்ட் வந்து 30% தான் இயங்குதுன்னு அந்த சேலம் ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது நான் ஏதோ ஒரு யதார்த்தமாக ஃபோன் பண்ணேன். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேனே அப்படின்னாரு. நீங்கள் சாப்பிட்ட அளவு தப்பு, காலையில் அரை பாக்கெட்டு சாயங்காலம் அரை பாக்கெட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். 3 நாளில் பார்த்தீங்கன்னா 40% அவர் குணமாயிடுச்சு. இப்போ அந்த ஒரு பாக்கெட்டு சாப்பிட்ட பிறகு அவர் கிட்டத்தட்ட 50% குணமாயிருக்கு இந்த ELIXIRMIX சாப்பிட்டு. அது அவரு நம்ம சொன்ன அந்த விஷயங்கள் வந்து என்னன்னு எப்படி சாப்பிடணுங்கிற மெத்தடை சொன்னதுனால அவர் இப்போ குணமாயிட்டு இருக்காரு. அடுத்து இது இல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் ஒரு பேஷண்ட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஆட்கள் அவர். அந்த விதைப்பை வந்து ரொம்ப வீக்கமாகி ஆப்ரேஷன் பண்ணுங்கிற கண்டிஷனில் இருந்துச்சு. நம்ம கொடுத்து அடுத்த 48 நிமிடத்தில் 50% வலி குறைஞ்சி போச்சு. இந்த வலி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வேற ஒரு பக்கம் இருந்துச்சு. அது ஆணி வேறு எல்லாம் எடுத்ததுனால 24 மணி நேரத்தில் நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு அவருக்கு. இப்போ ஒரு இது வரைக்கும் 3 பாக்கெட் எடுத்துட்டாரு. அவரும் குணமாகிட்டார். இருந்தாலும் நான் கண்டினியூ பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்னு அவரு சொல்லிட்டாரு.